வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ண பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ஆறு. இந்த எட்டு ரெண்டு ஆறுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஜீரோ, இதில் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். மெயினாக நம்ம ஆல் போர்டில் சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஆறாம் நம்பர் வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா எதுவும் கனெக்ட் ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு எட்டு, இந்த ஆறு எட்டு எட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்டு வந்து வெற்றி எடுத்துருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆயிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. எட்டு மணிக்கு நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு போர்டு விசா வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா போர்டு விசாவும் வெற்றி கிடச்சிருக்கு, ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பரும் வந்திருக்கு நண்பா. அடுத்து பாருங்கள், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ. ஏபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு ஏழு அஞ்சு ஆறு அஞ்சு எட்டு மூணு ஏழு மூணு ஆறு மூணு எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு அஞ்சு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு எட்டு அஞ்சு ஏழு ஜீரோ அஞ்சு ஆறு எட்டு அஞ்சு ஆறு ஜீரோ மூணு ஏழு எட்டு மூணு ஆறு ஜீரோ. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு எட்டு அஞ்சு ஆறு எட்டு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு எட்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்றா ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஜீரோ ஆறு நாலு ஆறு ஏழு மூணு ஜீரோ மூணு நாலு மூணு ஏழு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு மூணு zero. Box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ஏழு ஆறு நாலு ஒன்று ஆறு ஜீரோ ஏழு ஆறு ஜீரோ ஒன்று மூணு நாலு ஏழு மூணு ஜீரோ ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஒன்று மூணு ஜீரோ ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு ஆறு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒன்று ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று ஆறு ஜீரோ ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு அஞ்சு zero. Box number guessing number கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஆறு அஞ்சு ஜீரோ எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஆறு ஆறு மூணு மூணு ஜீரோ ஜீரோ அப்படின்னு மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோலை ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.